உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள், அப்போ தான் முழு நைட் வியூவையும் உங்களால் காண முடியும். ஓகே, காணொலிக்குள்ளே போவோம். Thank you.
இப்போ நாங்கள் நைட்டில் ஆம்ஸ்டர்டாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு போட்டில் ஏறி இருக்கிறோம். பாருங்கள் என்ன மாதிரி இது இருக்குன்றதை இப்போ பார்ப்போம். வித்தியாசமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். பாருங்க எப்படி இருக்குது இங்கே பக்கம். இது எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம் என்னன்னு சொன்னால் சில ஆட்கள் வந்து வழி மறைச்சி நிற்கிறதால எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து 9 மணி ஆகுது, இரவு நேரம். அதால் இருட்டி கொண்டு போகுது வானம். பக்கத்தில் நிற்கிறதெல்லாம் சின்ன சின்ன போட்டுகள். ஆனால் அதுகள் வீடுகளாக தான் இருக்கு. போட்டுகளாக அப்படியே வீடுகளாக்கி இருக்கணும். அங்கே இதெல்லாம் நடந்து போனாங்களோ தெரியல. ஆனால் இப்போ இதில் இருந்து பார்க்கத்தான் தெரியுது அது வீடுகளாக இருக்குது. இந்த பிரிட்ஜ், ஒவ்வொரு பிரிட்ஜ் நாங்கள் நடந்து போன பிரிட்ஜ் இப்படி எதுக்கா கீழே தானே போகிறோம். பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் உண்டு. இப்படி ஒவ்வொரு பிரிட்ஜுகளுக்கெல்லாம் போகணும். வேண்டாம், இங்கே பிரிட்ஜ் தானே கூட. இது வந்து ப்ரைவேட் போட்ஸுகள். இங்கே இதுல எல்லாம் ரெஸ்டாரண்ட் எல்லாம் வெளியே இருக்கிறேன் பாருங்க. இது நல்லா இருக்கு. இந்த பக்கம் முழுக்க அப்படியே இந்த சைட் அப்படியே எடுத்து காட்டுறேன். என்ன சரியான சனமாக இருக்கிறதால எல்லாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னுக்கு போவினோம். நான் 7 மணி அளவில் எடுக்கிறேன். நாங்கள் பயணம் செய்கிறது லவ் போட்டுன்னு சொல்லி ஒரு போட், ஆரஞ்சு கலர் போட் உண்டு.
வேறு லெவலில் இருக்குது. இப்போ இருட்டி இருட்டி கொண்டு வரக்குள்ள நல்லா இருக்கு. இதில் வெளியில் ஆக்கள் இருக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் தானே போட்டுகள் நிற்கிது. இந்த இங்கே பாருங்க, ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கிறா. இந்த வீடு எப்படி இருக்கு பாருங்க. இவங்களுக்கு இருந்து சாப்பிடுவோம், வித்தியாசமா இருக்கு. கடலுக்குள்ளேயே வீடு, நம்ப இல்லாம இருக்கு. இந்த பக்கம் நாங்கள் நடந்து வந்திருக்கிறோம். ஆனால் எல்லா இடமும் காணையில் போட்டில் போக்குல தான் தெரியுது அவ்வளோ இடங்கள் நாங்கள் இந்த சிட்டிக்குள்ளே நடந்து தீர்றதுக்கு இடங்கள் இருக்குன்னு சொல்லி. சிட்டி நினைக்கிற மாதிரி சின்ன சிட்டி இல்லை, பெரிய சிட்டி. அப்படியும் ஒரு கிழமை தான் நீங்கள் முழுக்க சிட்டியை சுற்றி பார்க்குறேன்னு சொன்னால். இது ஒரு 1 hour tour உண்டு பயணம். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு வந்து 500 ரூபா சச்சம் பே பண்ணாங்க ஒரு ஆளுக்கு. இந்த போட்டில் இந்த முழு சிட்டியையும் கூட்டி கொண்டு போயிட்டு கொண்டு வந்து விடுவாங்க.
இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருள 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 வித்தியாசமாக இருக்குது இதுக்குள்ள இருந்து பார்க்க. இந்த இப்போ வந்து அந்த இதுக்குள்ளே கூட அந்த புகைக்குள்ளே கூட இது போட்டிருக்காங்க, லைட்டு வெளிச்சம். அது நல்லா இருக்கு. பாலத்துக்குள்ள வெளிச்சம் போட்டிருக்கு. இந்த இதுக்குள்ள மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்க. இந்த வெளிச்சத்துக்கான பாலத்தை பார்த்தீங்களா? ஓ, இங்கேலையும் பாலத்துல வெளிச்சம். மீன் மணக்குதுல என்ன? சரியா, மீன் மணக்குது. அதாவது ஒரு புது அனுபவம் தான், வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் நைட்டில் அப்படி ஷிப்பில் போகணும்னு நினைச்சே இல்லை. கிறிஸ்மஸ் டைம் எல்லாம் இன்னும் வேறு லெவலாக இருக்குமேனா நாங்கள் கூகுளில் தேடி பார்த்தோம்னா கிறிஸ்மஸ் டைம் வந்து ஆம்ஸ்டர்டாம் வேறு வடிவில் இருக்குமென்னு சொல்லி நாங்கள் ஒருக்கா கிறிஸ்மஸ் டைம் வரத்தான் போகணும். லீவில் எடுக்கிறதா கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அப்படி ஒருக்கா கிறிஸ்மஸ் டைமில் வர பார்ப்பேன், இந்த வெளிச்சதங்களை பார்க்குறதுக்காண்டி. என்ன பல பல இடங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனால் அவங்க இங்கே இருந்திருக்கிறாங்களுக்கு இடம் கண்டுபிடிப்பாங்க. இந்த பெரிய போட்டு இதில் திருப்புறதுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னாங்க. பெரிய போட் தானே, இந்த கனாலுக்குள்ள திருப்புறதுக்கு கொஞ்சம் மட்டு மட்டாக தான் திருப்பப்படுது. இந்த மாதிரி திருப்புற அவங்க அப்படி இருக்கு. ஆம்ஸ்டர்டாமில் நைட் ஷோ இதை விட இருட்டுச்சுன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்கு. இந்த போஸ்ன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்கு பாருங்க. இந்த மேலே இந்த பிரிட்ஜை பாருங்களேன், சனம் மேலே நின்று பார்க்க என்ன இங்கே வெளியே சனம் இதில் கம்பலாக இருக்கலாம். வழியால் இருந்து பின்னர் நேரங்களில் ஃபுல்லாக சில் பண்ணலாம். சில் பண்ணுறாக்களுக்கு ஆம்ஸ்டர்டாம் ஒரு சொர்க்கம்தான். ஃபுல் சில்லிங் தான். என்ன வேணுமோ எல்லாம் இருக்கு. ஒரு வாழ்க்கை ஒருத்தன் என்ஜாய் பண்ணணும்னு சொன்னால் எல்லா வசதியோடையும் வச்சுக்கிறாங்க ஆம்ஸ்டர்டாமில்.
இந்த இதோட இருக்கிற பார்கள், இதுக்கு நெருங்கி இருக்கிற பார்கள் பயங்கர வடிவு, அந்த வடிவாக செஞ்சிருப்பாங்க. இப்போ நல்லா இருக்குடா அந்த வியூ. இந்த இருக்கு இப்போ எடுங்க. இப்போ நைட் வியூ எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ சும்மா சூப்பராக தானே இருக்கு. இருட்டிட்டு நல்லா. இதை தான் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். லைட் எரிஞ்ச அப்புறம் எடுக்கிறதுக்கு நாங்கள் எது மாதிரி எதிர்பார்த்து வந்தோமோ அந்த வியூ இப்போ உங்களுக்கு கிடைக்குது. சரி, அது பிரச்சனை இல்லை. எனக்கு எங்கே எடுக்கணும்னு ஆசை. நைட் வியூ உண்மையாக சூப்பராக இருக்கு. அந்த இதுக்கால திருப்பி போகணும்னு பார்ப்போம். எப்படி இறங்குறாங்க பாருங்க. இந்த போட்டுண்ட வடிவம் எல்லாம் வடிவா சோடிச்சு தான் தெரியும். இதில் முழுக்க ட்ரிங்க்ஸில் சாப்பாடுகள் எல்லாம் வசதியோடையும் தெரியுது.
Okay, paparazzi. Get your cameras ready. Right side, seven boat bridges in a row. Die rechterzijde, sieben Steine Bogenbrug. A la derecha, siete puentes. Qué bonito. Qué romántico. Hola.
இதில் முழுக்க ஜெல் பண்ணி கொண்டு போகிறாங்களா? அப்படியே போகுது. எத்தனை இது இருக்கு பார்த்தீங்களா? வடிவா இருக்கு. இப்போ வந்து ஒரு பிரபலியமான ஸ்கீனி பிரிட்ஜ் என்ற பிரிட்ஜுக்குள்ள வாரமா. இது சரியான பிரபலியமானதுன்னு சொல்லிடலாம். பாருங்க இந்த பிரிட்ஜை. மத்தியானம் நாங்கள் இதில் வந்த நாங்கள் தான். ஆனால்
Какой луна!
இங்கே வந்து இரவுல வந்து பார்க்கலாம். அந்த இந்த பிரிட்ஜில் வடிவு தெரியுது.
Вон справа, вот этот синий бридж, где они?
And join us right side is Star Station.
அதுதான் நம்ம பிரிட்ஜ், ஸ்கீனி பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் ஓப்பன் ஆகணும். இந்த கப்பலுக்கால போகிறோம்.
நாங்கள் அப்படியே அதுக்கால போகிறோம். அப்படி இருக்குன்னு பாருங்க. போட்டில் சனத்தை பாருங்களேன். அது எங்கட போட் மட்டும் இல்லை, அப்படி எத்தனையோ போட்டுகள் இப்போ இதுக்குள்ள போட் டிராஃபிக்கே இருக்குது. இந்த கால்வாய் வேறு லெவல். நாங்கள் வந்தது ஆம்ஸ்டர்டாம் சீசன் டைம் தெரியல, எங்கே போனாலும் சனம் தான். ஆனால் அது ஓகே தானே, உங்களுக்கு எடுத்து காட்டணும் தான் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், பதிவு செய்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே வடிவாக இருக்கணும்,
А, это опера.
நல்லா இருக்கு.
Это
வேறு லெவலில் இருக்கு.
это кафе.
அதில் ஒரு பார் ஒன்று பாருங்க, எப்படி இருக்குது. நைட்டில் இப்படி வடிவாக இருக்குமென்னு நான் எதிர்பார்க்கல.
Говорят, красные фонари. Тут надо выключить. Не поняли, А?
இன்னும் இருட்டிட்டு, இன்னும் இருட்டுனா இருட்ட இருட்ட தனியாக வீட்டு விளக்கள் மட்டும் தெரியும், வேறு லெவலாக இருக்கும்.
Хорошо, давай без паспорта, если что, просто другой билет. Ну что нельзя, ты лучше интересно. Где он?
நான் ஒரு மாதிரி கேமராவை நல்லா உயர்த்தி பிடிச்சி எடுக்கிறேன். ரெண்டா எனக்கு பின்னால் முன்னால் எல்லாம் சனம் வந்து ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம். அதில் எப்படி என்னால் எடுக்க இயலுமோ அவ்வளோத்துக்கு நான் எடுத்து வீடியோ பதிவு செய்கிறேன். நான் எல்லா இடமும் தெரிஞ்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன் ஆசைப்பட்டு ஆனால் நாங்கள் போட்டில் போக்கலாம் தெரியுது. சில சில இடங்களுக்கு நாங்கள் வர இல்லைன்னு சொல்லி இந்த இடங்களுக்கு நாங்கள் வர இல்லை. எல்லா இடமும் பார்க்குறதும் கஷ்டம்தான் கொஞ்ச நாளைக்குள்ள. இந்த கட்டிடமும் இரவு நேரங்களில் சூப்பராக தான் இருக்குது. பகல் நேரங்களில் வேறு ஒரு காட்சி அளிக்கும். ஸோ இந்த இடம் வந்து என்னென்னு சொல்கிறது வார்த்தையால் எனக்கு வர்ணிக்க முடியலை. அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்குது இந்த இடம். இந்த இடத்துக்கு நாங்கள் பகலில் நடந்து வந்தாங்களே என்ன, இந்த இடத்துக்கு பகலில் நடந்து வந்தாங்க. இந்த கட்டடங்களை பாருங்க, இப்போ இரவில் எப்படி இருக்குன்னு. இந்த வெர்ஜின்னு சொல்லி அடிச்சு வெர்ஜினான்றது வந்து ஒரு கப்பல் ஒன்று இப்போ புதுசாக வந்திருக்கு. நான் பகலில் ஒரு கப்பல் ஒன்று எடுத்து நான் பெரிய கப்பல் ஒன்று, அந்த கப்பல் வழிக்கிட்டது. இப்போ புதுசாக வந்து அந்த கப்பல் வேறு ஒரு கப்பல் ஒன்று வந்து நிற்கிது. இந்த நிற்கிறது புதுசாக வந்து நிற்கிற ஒரு கப்பல் இப்போ தூரத்துலேருந்து. பட் இந்த இடம் உண்மையாக இனியிலேன்ற வடிவான இடமா தெரியுது.
Нет, бабушка дома, я девушка.
நான் உங்களுக்கு நான் பகல் வியூவையும் பதிவு செய்தாரன், இரவு வியூவும் உங்களுக்கு பதிவு செய்தாரன்.
Я в Амстердаме.
புக்கிக்கம் பில்டிங் வந்து இன்றைக்கு பகல் எடுக்கிறான். இதால் இரவில் வருவேன்னு நான் எதிர்பார்க்கல.
Да бабушка и мама, нам так долго
but இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் பாருங்க, இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் நான் பகலில்
А я тогда
எடுத்த நான் இப்போ போகிற மாதிரி இருக்கு.
இந்த கட்டடமும் நான் பகலில் எடுத்தேன், இப்போ வேறு மாதிரி இருக்கு. சாரி. இந்த கட்டடத்தை பாருங்க, சைனீஸ் ரெஸ்டாரண்ட். இது ஒரு ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். உள்ளுக்கு பயங்கர சனம் ஃபுல்லாக இருக்குன்னு. அவ்வளோ உள்ளுக்கு சனம் இருக்குன்றது என்னால் சொல்ல முடியலை. நான் இதுக்கு முன்னுக்கு நின்று அன்றைக்கு மத்தியானம் இதுக்கு முன் வாசல் தான். இப்போ இதுக்கு பின் வாசலால் பின்னால் போகிறோம். போட். நைட் வியூ வந்து உண்மையாக வர தெரியல வடிவாக இருக்குது. ஆம்ஸ்டர்டாமில் வந்தால் நிச்சயமாக நைட் வியூ பார்க்க மறந்துடாங்க. நைட் வியூ பாருங்கள். இப்படி போட்டில் போனால் 9 மணிக்கு பிறகு, 9 மணி தான் கடைசி. 9 மணிக்கு போனீங்கன்னு சொன்னால் கடைசி வியூ பார்க்கலாம். அது பார்க்கல நாங்கள் என்ன சொல்கிற பெரிய ஒரு கட்டடம் வந்து பார்க்க ஞாபகம் இல்லை. நாளைக்கு பகலில் அதை தேடணும். இந்த பெரிய சேர்ச்சை பாருங்க. இந்த கடலை வந்து நாங்கள் யோசித்தது ஆழம் இல்லையண்டு. ஆனால் வந்து போகிற கப்பலை பார்த்த பிறகு எனக்கு தெரியுது எங்களுக்கு என்ன பெரிய எவ்வளவு ஆழமாக இருக்கும். கப்பல் இந்த பெருசில் பார்ப்பீங்க, பெரிய கட்டங்களுக்கு சமமான கப்பல்கள் இங்கேருந்து நோர்வேக்கு போகிற கப்பல்கள் எல்லாம் இங்கே வந்து போகுது. இது பெரிய ஒரு ஹார்பர் உண்டு, அம்ஸ்டர்டாம் ஒரு ஹார்பர். ஒரு கப்பல்லாம் வந்து நிற்கலாம் போல இருக்கு. ஒவ்வொரு முறை ஒவ்வொரு கப்பல், ஒரு கப்பல் போக இன்னொரு கப்பல் வருது. அதை தவிர இதுக்கு கிட்ட இன்னும் ஒரு மணி நேரத்தில் ரோட்டர்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த ரோட்டர்டாமில் வந்து பெரிய ஹார்பர் இருக்குது.
For your own safety. Don't forget any of your personal belongings
திருப்பி ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வந்துட்டோமா. எல்லாரையும் சீட்டில் இருக்கட்டும்.
Or you can keep them as a souvenir. Whatever suits you for tonight. For now, have a wonderful evening. Enjoy Amsterdam. Ciao. Buonasera. Buenas noches. Adieu. En tot ziens. Doei doei.
திருப்பி எங்கே தொடங்கினோமோ அங்கே நாங்கள் திருப்பி வந்துட்டோம். வேறு லெவலாக இருந்துச்சு இந்த view.
Thank you for watching my video.